அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய கார்த்திகை மாத பிரதோஷம். கார்த்திகை மாதம் என்றாலே ஈசனுக்கு உகந்த மாதம். அதிலும் பிரதோஷம் வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கு. வியாழக்கிழமை குபேரனுக்குரிய நாள். நாளைய தினம் ஈசனை மனமுருகி எவர் ஒருவர் வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு குபேர சம்பத்து நிச்சயமாக கிடைக்கும். நாளை தினம் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு உங்களால முடிந்த அபிஷேக பொருளை தவறாம வாங்கி கொடுங்க. அபிஷேக பொருளை வாங்கி கொடுக்கும் போது உங்கள் மனக்குறையும் பணக்குறையும் நிச்சயமாக நீங்கும். சிவபெருமான் அபிஷேக பிரியர். உங்களால என்ன முடியுமோ அதை தவறாம வாங்கி கொடுங்க. நாளை தினத்துல உங்க வீட்டு பூஜை அறையை சுத்தம் செய்துக்கோங்க. நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை பிரதோஷ நேரத்துல செஞ்சா ரொம்ப சிறப்பு. அல்லது குபேர நேரமான 5 to 7 அல்லது பிரதோஷ நேரமான 4:30 இருந்து 7. இப்ப நான் சொன்ன நேரத்துல எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ, இரண்டுமே பாத்தீங்கன்னா ஒண்ணு போலதான் வருது. அதாவது பிரதோஷ நேரமும் குபேர நேரமும் இணைந்து தான் வருது. இப்ப டிஸ்பிளேல தெரியுது பாருங்க, இந்த ஒரு வரி மந்திரம். இந்த ஒரு வரி மந்திரத்தை எப்படி வழிபாடு செஞ்சு செய்ய போறீங்க அப்படின்னா, ஓம் ஐ மனோ வஞ்சித சிவ சித்தாய I'm I'm Om. Om I'm மனோ வஞ்சித சிவ சித்தாய I'm I'm ஓம். இந்த ஒரு வரி மந்திரம். ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. தட்டுல விபூதியை பரப்பிக்கோங்க. அந்த விபூதியோட நடுவில் சின்ன தட்டா எடுத்துக்கோங்க. கொஞ்சமா விபூதி எடுத்து அந்த விபூதியோட நடுவில் ஒரு 1 ரூபாய் நாணயத்தை வைங்க. அதற்கு மேல ஒரு அகல் விளக்கு வைங்க. நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு வடக்கு திசையை நோக்கி தீபத்தை ஏற்றிக்கோங்க. உங்க வீட்டில் சிவபெருமானுடைய சிலை அல்லது லிங்கம் அல்லது திருவுருப்படம் இருந்ததுன்னா அதுக்கு சந்தன குங்குமம் பொட்டு வச்சு வில்வ இலை கிடைத்தா வில்வ இலை மாலை சாற்றுங்க. இல்லை அப்படின்னா வாசனை மிகுந்த மலர் தாராளமாக சாட்டிக்கலாம், தவறு கிடையாது. வில்வ இலை வந்து நீங்க சேகரிக்கணும் அப்படின்னா இன்னைக்கே சேகரித்து வச்சுக்கணும். பிரதோஷ நாள்ல, பௌர்ணமி நாள்ல, அமாவாசை நாள்லாம் மரத்துல போய் வில்வ இலைகளை பறிக்க கூடாது. இந்த நாள்ல நீங்க தவறாம பூஜை அறையில கொண்டை கடலையால் செய்த சுண்டல் செய்து வைங்க. இனிப்பு வகைகளில் சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், பால் பாயசம் வைக்கலாம், கல்கண்டு சாதம் வைக்கலாம், கல்கண்டு வைக்கலாம், உலர் பழங்கள் வைக்கலாம், பழங்கள் வைக்கலாம், கருப்பு நிற சுண்டல், அதாவது உளுந்து சுண்டல்னு சொல்றாங்க இல்லையா, அதை வைக்கலாம். இப்ப நான் சொன்னதுல எது சாத்தியமோ, இத்தனையுமாங்க வைக்க முடியும் அப்படிங்கிற கேள்வி கண்டிப்பா வரும். இதுல உங்களுக்கு எது சாத்தியமோ அதை வச்சு மனதார சிவபெருமானை நினைச்சு இந்த ஒரு வரி மந்திரத்தை உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. மறுபடியும் சொல்றேன், பிரதோஷ நேரம் 4:30 இருந்து 7, குபேர நேரம் 5 to 7, ரெண்டுமே இணைந்து வர்றதுனால இந்த நாள்ல நீங்க விபூதி மேல நாணயத்தை பரப்பி தீபம் ஏத்துறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை உங்களுக்கு கண்டிப்பா கொடுக்குங்க. தீபம் எரிந்து முடிந்த பிறகு தீபத்தை குளிர வச்ச பிறகு அந்த 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. அந்த விபூதியை நீங்க ஒரு டப்பால போட்டு சேகரித்து வச்சு தினம்தோறும் நெற்றியில் இடுவதற்கு பயன்படுத்தி கொள்ளுங்க. இப்ப நான் சொன்ன பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா வாட்ஸ்அப் நம்பர் ஏற்கனவே பாருங்க ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கேன். அந்த வாட்ஸ்அப் நம்பர்ல வாட்ஸ்அப் பண்ணுங்க, கண்டிப்பா பதில் தெரிவிக்கிறேன். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள்.